கடலிலே மழை வீழ்ந்த பின் எந்த துளி மழை துளி காதலில் அது போல நான் கலந்திட்டேன் காதலில். திருமகள் திருப்பாதம் பிடித்து விட்டேன், தினம் ஒரு புது பாடல் படித்து விட்டேன்.
அது வந்து
எதுவும் சொல்லாத. இப்போ பேசுறதுக்கான நேரம் இல்ல.
இல்ல, அது வந்து
அதான் சொல்றேன்னு, பேசுறதுக்கான நேரம் இல்ல.
ஐயோ, நான் சொல்றத கேளுங்க.
எதுவும் நீ பேச வேண்டாம். அப்படியே நான் பார்த்துக்கிட்டே இரு, போதும்.
சொக்கித்தானே போகிறேன் நானும் கொஞ்ச நாளா.
என்னடி பார்வையில கொள்ளுற?
தெரியல, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
பா, உன் கண்ணுல ஏதோ காந்த சக்தி இருக்குது. நீ பார்த்தா என்னமோ பண்ணுது. நீ பார்த்தா என்னமோ பண்ணுது.
அப்போ நெருங்கி வந்தா?
என்ன சோதிச்சு பாக்குறல நீ?
எப்படி சிரிக்காதீங்க, எனக்கும் ஏதோ பண்ணதில்ல. உங்களை எல்லாரும் என்ன சொல்லி கூப்பிடுவாங்க?
எனக்கு 1000 பேர் இருக்குது. இடத்துக்கு தகுந்த மாதிரி கூப்பிடுவாங்க. இப்ப இந்த ஊர்ல மாணிக்கம்னு கூப்பிடுவாங்க.
மாணிக்கம் நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கும். புதுசா முட்டிக்கிட்டு வருது. இப்ப மேல வெளியில போட்டா?
இல்ல, நான் சொல்லும் போது போங்க. சரி, நீங்க என்ன வேலை பாக்கீங்க?
கை காலு பஞ்சர் பார்ப்பேன்.
அப்படின்னா?
சரி இல்லைன்னா என்கிட்ட வாலாட்டினா எடுத்துருவேன். அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, டாக்டரா?
ஓ, அதுக்கு பேர் டாக்டரா? ஆமாமா, டாக்டர்.
நீங்க அவ்வளோ பெரிய வேலையா பாக்குறீங்க. ஆனா உங்களை பார்த்தா அப்படி தெரியல. நான் பார்க்க நேரம்லாம் நீங்க ரவுடி பையன் மாதிரியே ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க.
நான் பாக்குற வேலைக்கு இதுதான் பர்ஃபெக்டா பொருந்தும். அதான்.
ஓ.
ஆமா ஆமா.
சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இதுதான் பொண்ணு பார்த்து கட்டணும்.
ஓ, அப்ப இன்னும் நீங்க வயசுக்கு வரலையா?
நக்கலு.
இல்ல, பெரிய ஆளு மாதிரி தானே இருக்கீங்க. ஆனா இன்னும் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்காம இருக்கீங்களே, அதை கேட்டேன்.
எனக்குன்னு ஒருத்தி பொறக்கல. இதுதான் பொறப்பா, பொறந்தா கட்டிக்கிட்டேன்.
அதுக்குள்ள உங்களுக்கு வயசாயிருமே.
பரவாயில்ல, அவளுக்காக நான் காத்திருப்பேன்.
ஆனா அவங்க உங்களை கட்டணுமே, நீங்க ரொம்ப வயசாயிருவீங்களே.
எனக்கு தானே பொறப்பா, அதெல்லாம் ஏத்துக்கிடுவா.
ஆனா நீங்க அழகா தான் இருக்கீங்க.
அது எக்கப்பட வச்சிருவா போலுக்க. அப்படியா?
ஆ, அழகா இருக்கீங்க, கியூட்டா இருக்கீங்க. நிச்சயமா நீங்க சின்ன பிள்ளைல ரொம்ப அழகா இருந்திருப்பீங்க.
நிஜமாவே வெக்கப்படதான் வைக்க. அழகா இருக்கேன்னு சொன்னா கொஞ்சம் வெக்கம் வரதான் செய்யுது. அவ்வளவு அழகாவா இருக்கா?
ஆமா, அம்ளி பாஸ் மாதிரி இருக்கீங்களே.
போதும், இதுக்கு மேல ஐஸ் வைக்காத. என்ன வச்சு உனக்கு ஒரு பிரயோஜனம் இருக்காது.
அப்படின்னா நல்ல சுருண்ட முடி, ஆப்பிள் மாதிரி கண்ணும், குளு குளுன்னு ஒரு பார்வை, கம்பீரமான தோற்றம், நல்ல நேரம், அழகா தான் இருக்கீங்க.
ஓ, இசையும் அப்படிதான் சொன்னான். என்ன நான் போட்டுமா எப்படி?
சரி இருங்க, நான் பாக்குறேன்.
யாரு யாரு கத்துறா?
இருங்க, தெரியல, இருங்க வாரேன்.
அதுக்குதான் சொன்னேன் நான் எப்பவுமே போறேன். இப்ப நம்ம ரெண்டு ஒன்னா பார்த்தா பிரச்சனை ஆயிருமே.
இருங்க வாரேன், ஒரு நிமிஷம் இருங்க, யாருன்னு பாக்குறேன்.
இங்க பாரு, நீ பாரு, நான் இங்க இருந்து போறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாக்குறேன். என்னால ஒரு பொண்ணு கூட போய் நின்று கேவலப்பட முடியாது. இங்க இருந்து வேற வழி தான் இருக்கா?
பின்னாடி இருக்குதே.
சரி, நான் ஓடி போறேன். நீ யாருன்னு பாத்துக்க. உனக்கு எந்த பிரச்சனையும் வராத.
இல்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
சரி, நான் கிளம்புறேன்.
அடுத்த திருப்ப போகும்போது என்ன கடத்திட்டு போயிருவீங்கல்ல?
உன்னை கடத்துக்கு நீ எவனாவது வருவான், அவன் கடத்திட்டு போவான். நான் கிளம்புறேன்.
போதும் கண்ணே நீ நடத்தும் நாடகமே, தூங்கும் போதும் தூங்கவில்லையும் ஞாபகமே.
யாரோ கதை தட்டுறாங்க.
இரு, நான் பாத்துட்டு வரேன்.
எனக்கு பயமா இருக்குங்க.
என்ன பயம்? ஏன் பயப்படணும்? ஏன் என்ன பயம் உனக்கு?
பயமா இருக்குங்க.
சரி, நான் போய் பாத்துட்டு வரேன். நீ இங்கே இரு. உன்னோட கதை பிடிக்க நான் வெளியே போய் பாத்துட்டு வரேன். போயிட்டு உள்ள வருவேன்.
சரி,
சும்மா தைரியமா இரு, நான் இருக்கேன்ல. சரி, யாரை தட்டுறாங்க? உங்க கண்ணை நீ பட வேண்டாம். ஆனா உட்காந்துக்க. நான் வெளியே போய் பாத்துட்டு வரேன்.
சரி, பார்த்து போங்க.
சரி.
எங்க பார்த்து போங்க.
சரி, நேரம் வரேன். என்ன?
சரி. என்ன?
இங்க வா. சரி. இங்க இரு. இப்ப பாரு, இப்ப பாரு, அப்படியே இருக்கணும். நான் இப்ப வந்துடுவேன், சரியா?
இப்ப கூட ரொமான்ஸ். போயிட்டு வாங்க.
எப்பவும் ரொமான்ஸ் தாண்டி.
சேட்டை பாரு.
யாரோ தட்டின மாதிரி இருந்ததுல. நீ எங்க இருந்த? அங்க ஒரு ரூம் இருந்தது, அங்க நின்னுட்டு இருந்தேன். தட்டின மாதிரி இருந்தது. வெளில வந்து பார்த்தா ஒருத்தரையும் காணும். நானும் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேன், தட்டினது யாருன்னு தெரியலையே. நானும் ஃபுல் அரண்மனையும் பார்த்துட்டேன், யாருமே வந்துட்டு போனதுக்கான அடையாளமே இல்ல. பிறகு எப்படி? சரி, ஏதோ தப்பா இருக்குது, கிளம்புமா? சரி, இசை உள்ள இருந்தா கூட்டிட்டு வரேன். சரி, ஜவா போயிட்டாளா? ஜவாப்புமே வீட்டுக்கு போயிட்டான். சரி, நம்மளும் கிளம்ப வேண்டியதான். சரி, நானும் கிளம்புறேன். யாரு? அங்க யாரும் ரெண்டு பேர் போறாங்க. இரு, நான் பார்த்துட்டு வரேன். யாரு? ரெண்டு பேர் போனாங்க, அதை நான் பார்த்துட்டு வரேன். நீ இரு வரேன். இங்க பாரு, அந்த ரெண்டாவது ரூமுக்கு போனா ஈஸியாக அங்கதான் இருந்தா. இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். நீங்க நில்லு. நான் வரட்ட துணைக்கு வேண்டாம், ஈஸியா இருந்தா அந்த ரூமுக்கு யாரும் போயிடாம இங்க நின்னுக்க. இங்க உள்ளவனை எப்படி அடிக்கணும்னு எனக்கு தான் தெரியும். நான் பார்த்துட்டு வரேன். சரி, நான் இதுல நிக்க, சீக்கிரம் வா. ஏதாவது பிரச்சனை மட்டும் சிக்னல் கொடு. ஆ சரி. எவனா இருக்கும்? என்ன இவன் போனே முடிச்சிருவானா எப்படி? ஐயோ, ஈஸியா வேற இந்த ரூம்ல இருக்கான்னு சொல்லிட்டு போயிட்டானே. இப்ப இங்க போக முடியாத. அது எவனு தெரியலையே. இங்கதானே வந்த மாதிரி இருந்தது. சாரி சாரி சாரி, நீ இருந்தது எனக்கு தெரியாது. ஐயோ, என்ன இப்படி உள்ள வந்திருக்க? நான் உள்ள நுழையும் போது நான் இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே?
நீங்க கிங்ஸ்லின் அத்தான் தானே?
இந்த முறை சொல்லி கூப்பிடுறது இதுதான் கடைசி. உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, புரியுதா? நான் கதவு பூட்டவே இல்லையே. எப்படி கதவு பூட்டுச்சுதே? என்ன, நான் கதவு பூட்டவே இல்லையே. வாங்க மாப்பிள்ள, வாங்க. யார் வெளியில கதை பூட்டினது? இதுல வெக்கப்படுறதுக்கு என்ன மாப்பிள்ள இருக்குது? உங்க பொண்டாட்டியே பார்க்க வந்திருக்கீங்க, பூட்டிக்கிட்டீங்க. நான் எதிர்பாராம வந்தேன்னா உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. எந்த தடுமாற்றமும் வேண்டாம், தாராளமா உங்க பொண்டாட்டி பார்க்கலாம். இதுக்கு எதுக்கு நீங்க வெக்கப்படணும்? பெரிய மனுஷன்னு பார்க்க மாட்டேன், அடிச்சுட்டு தான் பேசுவேன். மாப்பிள்ள என்ன பேசுறீங்க?
என்னங்க அப்பாவை என்ன பேசுறீங்க? என்ன தலைவர் உங்களுக்கு மாமா தானே? அப்பா அவர் இப்பதான்ப்பா உள்ள வந்தாரே.
அதுக்கு என்ன? என்ன மாப்பிள்ள, பொண்ணை கட்டி கொடுங்கன்னா கட்டி கொடுக்க போறேன். அவ உங்களுக்கு உரிமைப்பட்டவ தானே, அதுக்கே இப்படி எல்லாம் பேசுறீங்க? இல்ல, இங்க நடக்குது எதுவும் சரியில்லை, நான் கிளம்புறேன். என்ன மாப்பிள்ள, என் பொண்ணு தனியா இருக்கும் போது உள்ள வந்து பார்க்க வந்து பேசிருக்கீங்க. இப்ப என்ன பார்த்துட்டு வேற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. சரிங்க மாப்பிள்ள, இது சரிப்பட்டு வராது. கல்யாணத்தை சீக்கிரம் வச்சிடலாம். யாருக்கு? உங்களுக்கும் என் பொண்ணுக்கும். அதான் சொல்றேன்ல, பெரிய மனுஷன் எல்லாம் பார்க்க மாட்டேன், அடிச்சுட்டு தான் பேசுவேன். மாப்பிள்ள, நீங்க பேசுறது சரியில்லை. யாருக்கு யார் மாப்பிள்ள? அது சரிங்க மாப்பிள்ள, என் பொண்ணுங்க தனியா இருக்கும் போது உங்களுக்கு இங்க என்ன வேலை? என்ன மாப்பிள்ள ரொம்ப இலக்கிய மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? பொண்டாட்டி வரும்னு சொல்ல வேண்டியதுதானே? முறைப்படி வந்து பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ண வேண்டியதுதானே? இன்னொன்னு, முறைப்படி நீங்க கேட்கணும் அவசியமே இல்ல. அவ கழுத்தை நீங்க ஏற்கனவே தாலி கட்டிருக்கீங்க. அவளும் நீங்க தான் புருஷன் நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவளை பார்க்கறதுக்கோ அவகிட்ட பேசுறதுக்கோ அவகிட்ட நெருக்கிறதுக்கோ நீங்க யாருக்கிட்டயும் பெர்மிஷன் கேட்கணும் அவசியம் இல்ல. ஏன்னா அவ கிங்ஸ்லோட பொண்டாட்டி. ஒட்டிச்ச மூஞ்ச மேலாம் பேசுறோம். ஒரு டிராமாவை வேற எங்க வச்சுக்க. இந்த கிங்ஸனுக்கு பொண்டாட்டினா அது இசை மட்டும்தான்.
என் பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருப்பா, கிளம்புறேன். முடியாதே மாப்பிள்ள, நீங்க பேச சரியில்ல. இல்ல, இதுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும்.
அப்பா,
என் பொண்ணுக்கு என்ன சொல்ல போறீங்க? உங்களே புருஷன் நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கா, அவளுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க? நான் எதுக்கு உனக்கு பதில் சொல்லணும்? இங்க பாருங்க மாப்பிள்ள, அவளுக்கும் உங்களுக்கும் கடவுளே போட்ட முடிச்சு. அவ பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவ உங்களுக்குன்னு பேசப்பட்டவா. அவ பிறந்த அன்னைக்கு நீங்க அவ கழுத்து தாலி கட்டிருக்கீங்க. அதை இன்னும் நான் வச்சிருக்கேன். என்கிட்ட அதுக்கான எல்லா ஆதாரமும் இருக்குது. உங்களுக்கும் இவளுக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. அதையும் மீறி நீங்க வேற ஒரு பொண்ணு கூட வாழ நினைச்சீங்க, நான் ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்கும். என் பொண்ணை ஏமாத்திட்டீங்கன்னு எங்கெங்க போகணுமோ அங்கங்க போவேன். இன்னொரு பொண்ணு கழுத்துலயோ இன்னொரு பொண்ணு கூட நீங்க வாழ்றதையோ பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க முடியாது. யாருங்க நீ எவனையும் கூப்பிடு, நான் எவனுக்கும் பயந்தவன் கிடையாது. உன் பூச்சாண்டித்தனத்துக்கெல்லாம் பயப்படுறவன் நான் கிடையாது. அதான் அவ பொண்ணு தாலி கட்டினீங்களே, அந்த எவிடன்ஸ் கூட என்கிட்ட இருக்குது. என் பொண்ணடி ரொம்ப புத்திசாலி, பின்னாடி நீங்க எப்படியும் மாறிடுவீங்கன்னு அது கடை ஏற்பாடுலாம் பண்ணி வச்சுட்டு தானே போயிருக்கா. இன்னொரு வாட்டி என் அத்தைய உன் பொண்டாட்டின்னு சொன்ன கோழி கீழே போட்டு மிதிச்சிருவேன்.
அத்தா என்ன பேசுறீங்க?
யாருக்கு யாரத்தான்? இல்ல, இது சரிப்பட்டு வராது. தனசேகர் சக்கரனா எவன்டா உங்களுக்கு பின்னாடி இருக்கான்னு நினைச்சேன், சிக்கிட்டானா? மாட்டான்டா இன்னைக்கு தனசேகரே. விடுங்க மாப்பிள்ள, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ரெண்டு பொண்டாட்டிலாங்குது நம்ம குடும்பத்துக்கு என்ன பெரிய விஷயமா? கெட்டிக்க போறவள பார்க்க வந்துட்டு குட்டி அலியும் கூட கூட்டிட்டு வந்துட்டீல, அங்கதான் தப்பு பண்ணிட்டீங்க. ஓய், கொண்டு துண்டமாக்கிறேன். யார பத்தி என்னடா பேசிட்டு இருக்க? டேய், என்ன பத்தி நல்லா தெரிஞ்சும் வார்த்தை விடாத. அது உன் குடும்பத்து பழக்கம். ஒருத்தனுக்கு ஒருத்தன் வாழ்றதாண்டா என் குடும்ப பழக்கம். அப்போ இது என்னவா? கெட்டவளை பார்க்க வந்துட்டு கூட கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, இதுக்கு பேர் என்னவா? டேய், இங்க நிக்கிறவன சொம்ப இல்ல, புரியுதா? பொழந்து கட்டிடுவான். யார் வீட்டு பொண்ண யாருன்னு தப்பா பேசுறதே? இதுக்கெல்லாம் நீங்க சேர்த்து வச்சு வாங்காமல போயிருவான். டேய், எங்க வீட்டு பொண்ணு ஏதாவது தப்பா பேசுன உனக்கு தனியா இருக்குடா. உன்னை அவ்வளவு சாதனை விட்டுற மாட்டேன். எதுக்கு வள வளன்னு பேசிக்கிட்டு உங்க பொண்டாட்டி பார்க்க வந்திருக்கீங்க? சரி, சின்ன வயசு பையன், அப்படி இப்படிதான் இருப்பீங்க. ஒண்ணு என்ன, இந்த வயசுல நாலஞ்சு தேவை மட்டும் தான் செய்யும். சரி, முறைப்படி தாலி கட்டுறதுக்கு வழியா பாருங்க. ஆனது ஆகி போச்சுது. இன்னைக்கே உங்க பொண்டாட்டி கழுத்துல முறைப்படி தாலியை கட்டுங்க. யார் கழுத்துல? உங்க அண்ணி கழுத்துலதான். அதான் எங்க அண்ணி எங்க வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்க யாரோ? அததான் நாங்களும் கேட்கோம். அவ யாரு? இங்க பாருங்க தம்பி, நீங்க கையும் களவுமா மாட்டிருக்கீங்க. இன்னைக்கு அந்த பொண்ணு கழுத்துல நீங்க தாலி கட்டியே ஆகணும். முதப்படி அந்த பொண்ணை கூட்டிட்டு போங்க.
தாலி கட்டி குடும்பம் நடத்தினதுக்கு அப்புறம் இவ கூட வாழ்விலோ இல்லனா பக்கத்துல கூட்டி வச்சிருக்கல அவ கூட வாழ்விலோ, அது உங்க விருப்பம்.
பொம்பளைன்னு பார்க்க மாட்டேன், ஓங்கி அரைஞ்சிருவேன்.
இப்ப என் பொண்டாட்டி எவனாவது தப்பா பேசுனீங்க கையும் களவுமா மாட்டிருக்கீங்க. இனி இங்க எதுவும் தப்பிக்க முடியாது. அந்த பொண்ணு உங்களால வாழ்க்கை இழந்துட்டா. இன்னொன்னு அவ நீங்க தான் புருஷன் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கா. இனி ஒண்ணும் பண்ண முடியாது. அவ கத்த நீங்க தாலி கட்டி தான் ஆகணும். நீங்க பிறந்த அன்னைக்கு அந்த பொண்ணு கத்த தாலி கட்டிருக்கீங்க. அவ அன்னையில இருந்து நீங்க தான் புருஷன் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கா. இனி அந்த பிள்ளை எதிர்காலம் என்னத்துக்கு ஆகுறது? மனசாட்சியோட யோசிக்கணுமா வேண்டாமா?
ஊருக்கே நியாயம் சொல்ற குடும்பம் உங்க குடும்பம். இப்போ உங்க குடும்பத்திலே இப்படி பண்ணுனா என்ன தம்பி? நாங்க நியாயம் கேட்க வந்தா எங்களை தப்பா பேசுறீங்க.
உங்க குடும்பத்தாட்கள் இப்படி முறத்த வரலாமா என்ன? அந்த பொண்ணு உங்களையே நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கு, நீங்க தான் புருஷன் வாழ்ந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அதுதான் உண்மையும் கூட. நீங்க இன்னைக்கு கூட்டு போவீங்க நாளைக்கு கூட்டு போவீங்கன்னு அந்த பொண்ணு காத்துட்டு இருந்தா நீங்க ஏதோ கூட்டிட்டு வந்தவ கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க தம்பி. என் பிள்ளை எதிர்காலம் என்னத்துக்காக தம்பி? இப்படி என் பிள்ளையும் பார்க்க வந்துட்டு கூட இப்படி கூட்டிட்டு வந்திருக்கீல. என்னடா பொழந்த கொட்டுறா எவனாவது தப்பா பேசுனா? இந்த கிங்ஸுக்கு பொண்டாட்டினா அது இசை மட்டும்தான், வேற எவளும் கிடையாது. சரி, அப்போ சட்டப்படி பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டு நீங்க யாரு கூட வாழ்ந்துட்டு போங்க. ஏதோ ஊருக்கு பெரிய மனுஷங்க, நாங்க ஏதோ சொல்ல சொல்லிட்டோம். சின்ன பையனா இருக்கீங்க, எடுத்து சொன்னா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு பார்த்தோம். இல்ல இல்ல, முறைப்படி டைவர்ஸ் கொடுத்துட்டு இந்த கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, இதை கூட வாழ்ந்துட்டு போங்க. தம்பி அந்த அருவல் எடு. சும்மா இருங்க தம்பி, பேட்டிட்டு இருக்காதீங்க. உண்மைதான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு ரூபாய் கேட்டுன்னு சொன்னேன். எவ்வா கட்டட என் தம்பி தாலி கட்டினா எதுக்கு டைவர்ஸ் வாங்கினா? ஏன் தம்பி உங்களுக்கு விஷயம் தெரியாதா என்ன? இந்த ஜமீன்தாரோட பொண்ணு தானே உங்க தம்பிக்கு பேசி முடிச்சீங்க, தாலியும் கட்டினீங்க. குறிப்பிட்ட வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் சேர்ந்து வாழலாம்னு பிரிச்சு வச்சிருந்தோம். சின்ன வயசுல சேர்ந்து வந்தா நல்லா இருக்காதுன்னு ஒரு குறிப்பிட்ட காலம் பிரிச்சு வச்சிருந்தோம். அந்த பிரிஞ்சிருந்த காலத்துல உங்க தம்பி இன்னொரு பொண்ணை கொண்டு சுத்திட்டு இருக்காரு.
ஏமா, அவன் தான் ஆம்பளை, அவனுக்கு 10 பொம்பளை கூட தேவைப்படும். நீ பொம்பளை தானே, உனக்கு அடக்க ஒடுக்கமெல்லாம் கிடையாது. உங்க வீட்டுல உனக்கு ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கல? இன்னொரு பொண்ணு வாழ்க்கையில வந்து தலையிடவனே உனக்கு அறிவில்ல? இன்னொருத்தி வாழ்க்கை கட்டுத்தான் நீ வாழணுமா என்ன? அப்படி உனக்கு அவன் கேக்குதா என்ன?
அந்த அருவாளிடா.
சும்மா பூச்சாண்டி காட்டாங்க தம்பி. ஊர்க்காரங்க எல்லாம் கூப்பிட்டுருக்கு, பஞ்சாயத்து வைக்கட்டும், பேசி முடிக்கலாம். உங்க உருட்டல் மட்டக்கெல்லாம் பயப்படுறாங்க இவன் நாங்க கிடையாது. இந்த ஊர்ல இது வரைக்கும் நீங்க ஆட்சி பண்ணதெல்லாம் போதும். ஏதோ நீங்க நியாயஸ்தங்களா இருப்பீங்கன்னு இது வரைக்கும் ஊர் பொறுப்பை உங்க கையில கொடுத்திருந்தோம். ஊருக்கே நியாயம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா இப்பதான் நீங்களே முறத்தவறி போயிட்டீங்களே.
மீச வச்ச ஆம்பளை இருந்தா ஆமா எனக்கு இவளும் பொண்டாட்டி தான், இவ கூட வாழ்வா அவ கூட வாழ்வேன்னு நீங்க சொல்லிருக்கணும். அத விட்டுட்டு திராணி இல்லாம முடியாது வைக்காதுன்னு இருக்கிட்டு ஓ உன்ன மாதிரி ஈத்திர பயிலும் நினைச்சியோ? பாருங்க தம்பி, வார்த்தையா அழுந்து பேசுங்க. இல்ல உனக்கும் நாள் குறிச்சுதான் வச்சிருக்கேன்.
எதுக்கு வாழ வாழன்னு பேசிக்கிட்டே கடைசியா ஒரே முடிவுதான். இங்க பாருங்க தம்பி, ஊருக்கே நியாயம் சொல்றது தானே, இதுக்கு நியாயம் சொல்லுங்க. உங்களே நம்பி இந்த பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்கு. இப்ப அந்த பொண்ணுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
எவளுக்கும் நான் பதில் சொல்லணும் அவசியம் இல்ல. ஏன்னா அவளுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
அது எப்படி தம்பி, அந்த புள்ள கழுத்த தாலி கட்டினதுக்கான எல்லா எவிடன்ஸும் எங்க கிட்ட இருக்குன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் என்ன? சரி, பஞ்சாயத்து நம்ம ஊருக்கு வெளியில வச்சுக்கலாம், வாங்க.
அப்படிலாம் வர முடியாது. எதுக்கு வரணும்? யாரு கிட்ட பஞ்சாயத்தை கூட்டின? எனக்கும் இவளுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கும் இந்த குடும்பத்துக்கு என்ன சம்பந்தம்? அது மட்டும் இல்ல, இவன் சகாதேவனும் இல்ல, அது அவ பொண்ணு இல்ல. எங்களுக்கு என்ன தெரியும்? உங்க பிராடுத்தனத்தை என்கிட்ட காட்டுனீங்க. ஏய், இன்னும் நான் பொறுமையா இருக்கேன்னா, இன்னும் உங்களை உசுரோட விட்டுருக்கேன்னா அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டாம். இல்ல இந்த கிங்ஸ்னு ஒருத்தன் பகையா நினைச்சதுக்கு அப்புறம் உசுரோட இருந்திருக்கா. ஆனா நீங்க இன்னும் உசுரோட இருக்கீங்கன்னா எதுக்குன்னு தெரிய வேண்டாம். விட்டு வச்சிருக்கேன் சில காரணங்களுக்காக. அது வரைக்கும் உங்க மேல கை வைக்க கூடாதுன்னு இருக்கேன். எனக்கான விட கிடைக்கட்டாலும் பரவாயில்லன்னு பூமிக்கு உரமாக்கிடுவேன். யாருக்கிட்ட புரோடுத்தடா உனக்காக இங்க நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், நீ பார்த்து ஓரமா நின்னுட்டு இருக்க. உன் புருஷன் வேணும்னா நீ தான் பேசணும்.
இங்க பார், உனக்கு அவன் வேணும்னா அவன்கிட்ட போய் நில்லு. அவன் எப்படி போய் நிக்கா? எந்த உரிமை இல்லாத அவளே அவன் பக்கத்துல ஒட்டிட்டு இருக்கும் போது எல்லா உரிமை இருக்க நீ எதுக்கு தனியா நிக்கன்னு கேட்க. இந்த கிங்ஸ் இருந்தா உனக்கு புருஷன்.
இசைதான் எனக்கு பொண்டாட்டி. நான் நிக்காலே இசை, இவ தான் என் பொண்டாட்டி. இவ கூட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இதுக்கு மேல எவனாவது இத பத்தி பேசுனீங்க.
அப்ப இந்த பொண்ணு ரூம்ல என்னய்யா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க சொல்லுங்கய்யா? அந்த பொண்ணு ரூம்ல உங்களுக்கு என்ன வேலை? ஏமா ஒட்டிக்கிட்டு இருக்காவல, நீ அது கேட்க மாட்ட அவ ரூமுக்கு ஏன் போனேன்னு?
ஏன் கேட்கணும்? எதுக்கு கேட்கணும்? அவரு என் புருஷன், கேட்க மாட்டேன்.
நல்ல குடும்பத்துல பிறந்திருந்தா கேட்டிருப்ப.
தொலைச்சிருவேன், தொலைச்சு. பொம்மிமா பொண்ணு, பொம்மிமாக்கு என்னென்ன கலைகள் தெரியும் தெரியல. இவங்க கத்தி வீசினாதான் தலை போகணும் இல்ல, நான் வீசினாலும் போகும். பொழந்து கட்டிடுவேன்.
அப்படி பொண்ணு என்ன என் வம்சம் எப்படி இருக்கு பார்த்தல? இதுதான் எங்க வம்சம். அந்த நிக்க பாரு, அது பொம்மிமா பொண்ணு. பொம்மிமா பேர சொல்றதுக்கு கூட அதுக்கு திராணி இருக்காது. எங்க சத்தமா அந்த பொம்மிமா பொண்ணுன்னு சொல்லு பாப்பா. ட்ரைனிங் கொடுத்து நாய் மாதிரி வளர்த்து வச்சிருக்கீங்க. ஏய், அந்த பாவமே உங்களை சும்மா விடாது. ஏய், இவனுங்க பேச்ச கட்டு வாழ்க்கை இழந்துடாத. உன் ஊர் ஏதாவது பார்த்து ஓடு போ.
இங்க பாத்தமே, நீ அனாவசியமா தலையிடாத.
ஏன் எங்க அத்தை எங்களுக்கு எவ்வளவு உரிமையோ அதே உரிமை அவனுக்கும் இருக்குது. சொல்ல போனா நியாயப்படி பார்த்தா இந்த அரண்மனைக்கு சொந்தக்காரனே அவன் தான். வாரிசு இல்லாத இந்த அரண்மனைக்கு அவன் தான் சொந்தக்காரன்.
ஆஹா, சுச்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டானுங்களே.
என்னப்பா அவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு? நியாயப்படி பார்த்தா இப்போதைக்கு இந்த அரண்மனைக்கு முழு பொறுப்பும் சொந்தக்காரன் மாணிக்க மட்டும்தான். நீங்க எல்லாம் யாரு?
ஓ, அரமனை இவருக்கு சொந்தம். இந்த மகாதேவன் தான் உசுரோட இருக்காரு தம்பி, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
என் மாமா. இவன் என் மாமா. நான் தாய் மாமாங்கிறத மறந்துடாத. ஏய், மகாதேவன் அவர் தாண்டா என் மாமா. அவர் சுண்டைக்கா சைஸ்ல கூட இல்ல. ஏய், அவருக்கு உனக்கு ஏணி வச்சாலும் எட்டுமா என்ன?
இன்னொரு வாட்டி எங்க அப்பா பேரை சொன்னீங்க, எங்க அம்மாக்கு எங்க அப்பா மட்டும்தான். அந்த மகாதேவன் மட்டும்தான் பொம்மிமாக்கு சொந்தம். கண்ண கண்டவெல்லாம் உரிமை கொண்டாடினீங்க, இறங்கி அடிப்பேன்.
என்னம்மா ஒட்டிக்கிட்டவளுக்கு ரோசம் அதிகமா வருதே?
இன்னொரு வாட்டி எங்க வீட்டு பொண்ணை ஏதாவது பேசுறீங்க. அது எப்படி தம்பி உங்க குடும்பத்துல மட்டும் கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணுங்களை கூட்டிட்டு குடும்பம் நடத்துற பழக்கம்? பேருக்கு அப்படி வச்சுட்டு பின்னாடி முறைப்படி வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் பிளானு, அப்படிதானே? அப்படிதானே நீ வச்சிருக்கீங்க. சரி விடுங்க, அதெல்லாம் உங்க குடும்பத்துக்கு சகஜம் தானே. சரி, நீங்க எத்தனை வேற வேணாலும் வச்சுக்கோங்க. சொல்ல பொண்ணா கவின் தம்பி கூட எங்க வீட்டு பொண்ணு. ஆனா நீங்க கண்டிப்பா வேற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவீங்க. அத அவகிட்ட சொன்னாலும் புரியாது. சரி, நாங்க அந்த பக்கத்துக்கெல்லாம் வரல. இந்த பொண்ணு எங்க கிட்ட நியாயம் கேட்க சொன்னா அதான்.
இவ்வளவு சொல்றவங்க கல்யாண காட்சியை முடிச்சிருக்க வேண்டியதுன்னு ஏன் முடிக்கல? முடிக்க முடியலையா திராணி?
இல்ல உங்க குடும்பத்துக்கே கல்யாண ரசி இல்லையா? பரியாசமா பண்ற. கவின், ரேச்சல கூட்டிட்டு வா. இதே இடத்துல உன் பொண்ணு கழுத்துல அவன் தாலி கட்டுவான், பாக்குறியா?
என்ன பேசிட்டு இருக்கீங்க?
பாக்குறியா?
வேண்டாம் கிங்ஸனே, உனக்கு இது நல்லதுக்கு இல்ல.
நாங்க எதையுமே முறையோட செய்யறவங்க. என் அண்ணன் சொன்னா இப்பவே உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவேன், பாக்குறியா? கிங்ஸனே, நீ ரொம்ப எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்க. ஆரம்பத்துல இருந்து நீ என்கிட்ட மோதிக்கிட்டே இருக்க. நாங்க இந்த அவளை பொண்ணுக்காக தான் நியாயம் கேட்க வந்தோம். நீ திசை மாத்திரம் எங்களை. யார் அவளை பொண்ணு? உன் மனைவிதான். அவளுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும். இந்த நிக்கல இவ தான் என் மனைவி. அவ என்று கேட்கட்டும். எப்ப என் கழுத்துல தாலி கட்டுவீங்கன்னு அவ கேட்கட்டும். நீ கேட்க கூடாது.
அப்ப நான் யாரு?
ஏய், உனக்கு படிச்சு படிச்சு பல இடத்துல உனக்கு புரியல. இசைதான் கிங்ஸோட பொண்டாட்டின்னு உனக்கு சொன்னேன், உனக்கு மண்டையில ஏறல.
இல்ல, கிங்ஸ் ஐயா புருஷன். அவர் எனக்கு மட்டும்தான், அவர் எனக்கு மட்டும்தான். நான் அவரையே நினைச்சுக்கிட்டு வாழ்ந்திருக்கேன்.
இல்லடி, அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்காங்க.
எனக்கு என் கிங்ஸின் அத்தா வேணும். அவர் தான் என் புருஷன். நான் வாழ்ந்த அவர் கூட தான் வாழுவேன். இல்லைன்னா நான் செத்துருவேன். இல்லைன்னா என்னால வேற ஒருத்தர் கூட வாழ முடியாது. நான் அவரையே நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். அவர் தான் என் புருஷன். நான் வாழ்ந்தா அவர் கூட தான் வாழுவேன். இல்லைன்னா நான் இப்பயே செத்துருவேன். எனக்கு அவர் வேணும். நீ யாருன்னு எனக்கு தெரியாது. உன் பேருன்னு கூட எனக்கு தெரியாது. உன்கிட்ட கெஞ்சி கேக்குறேன், என் புருஷனை என்கிட்ட கொடுத்துரு. உன் கால விழுந்து கேக்குறேன், என் புருஷனை என்கிட்ட கொடுத்துரு. நான் அவரையே நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு சொந்தம் பந்தம் எல்லாம் அவருதான். அவரை மட்டும் தான் நான் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவும் வேண்டாம். என் புருஷன் மட்டும் தான் எனக்கு வேணும். என் புருஷனை என்கிட்ட கொடுத்துரு. நீ என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே? உனக்கு சொந்தமானது உன்கிட்ட இருந்து தட்டி பறிச்சா உன்னால முடியுமா? நீ தாங்கிக்குவியா? இல்ல விட்டுதான் கொடுத்துருவியா? நான் மட்டும் எப்படி, அது எப்படி என் புருஷனை நான் உனக்காக விட்டு கொடுக்க முடியும்? அவர் என் புருஷன், அவரை என்கிட்ட கொடுத்துரு. இல்லைன்னா நான் இங்கேயே செத்துருவேன். உன் கண்ணு முன்னாடியே நான் செத்துருவேன். உன் கண்ணு முன்னாடியே நான் செத்துருவேன்.
பொண்ண மாதிரி ஒத்தினா பூமிக்கு பாரமா வேண்டாம். அடிப்பட கூட யோசிக்க தெரியல. கிங்ஸனே, இங்க நடக்கிறதுல தப்பா இருக்குது. இசை போட்டுட்டு நீ கிளம்பு. இசை வா, நம்ம கிளம்பலாம்.
இங்க இருந்து ஒரு அடி எடுத்து வச்சீங்க என்ன உசுரோட பார்க்க முடியாது. இப்பமே இதே இடத்துல என்ன உங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா நான் நடு ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணுவேன். எனக்கான நீதி கிடைக்கணும். எனக்காக குரல் கொடுக்க ஒருத்தர் வர மாட்டாங்களா?
டேய், பக்கமா பிளான போட்டு கொடுத்துருக்கானுங்கடா. டேய், இது பேப்பர் டிவின்னு போச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிரும். கிங்ஸன், நீ கிளம்பு.
போங்க தம்பி, உங்க பொண்டாட்டி கூட்டிட்டே போங்க. இல்லைன்னா அவ தெருவுல இறங்கி போராட்டம் பண்ணுவேன்னு சொல்றா. அவளுக்காக ஒருத்தர் இல்ல, ஓராயிரம் பேரு இறங்கி வருவாங்க. உலகமே உங்களுக்கு விதமா நிக்கும். உலகமே சேர்ந்து உங்களுக்கும் அவளுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கும். அப்படி மட்டும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்கன்னா சட்டப்படி என்ன உண்டோ அதுக்கான தண்டனை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். ஏமா புண்ணியவதி, உண்மையிலே நீ அவனை நேசிக்கிறா அவன் அவமானப்படுறத பார்க்க போறியா, இல்ல அவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு விட்டு கொடுத்துட்டு போறியா? உண்மையா சொல்லுத, அவன் உன் கூட வாழ்ந்தாமன்னா இப்படி கம்பீரமா மீசிய முறுக்கிக்கிட்டு அலையறானே, அப்படி அலைய முடியாது. ஊர் உலகத்துல எவனும் மதிக்க மாட்டான். உலகமே அவனுக்கு எதிராக தான் நிக்கும். சட்டம்னு ஒண்ணு இருக்குமா? இவன் சண்டியத்தனெல்லாம் இங்கோடி தானே, மேல கிடையாத. டிவி நியூஸ் பேப்பர்னு எல்லா பக்கமும் காட்டுத்தியா பறகும். நீ இப்ப இவன் கூட திருட்டுத்தனமா வாழ்ந்துட்டு இருக்கிய, அது கூட அம்பலத்துக்கு வந்துரும். அவன் மான மரியாதையா வாழணும்னா நீ அவனை விட்டுட்டு போறதா உனக்கு நல்லது.
என் புருஷன் எனக்கு வேணும், என் புருஷன் எனக்கு வேணும். நான் என் புருஷன் கூட தான் இருப்பேன். என்னங்க என்னங்க என்ன கூட்டிட்டு போயிருங்க.
இந்த நிக்கல இவ மட்டும் தான் கிங்ஸில் பொண்டாட்டி. நீ இங்க இல்ல, எங்க வேணாலும் போ. இங்க இல்ல, எப்பவுமே இவ எனக்கு பொண்டாட்டி ஆக முடியாது. அதுக்கு ஒரு காலமும் நான் இடம் கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி உங்க பூச்சாண்டி பயந்தவன் இந்த கிங்ஸும் கிடையாது. எனக்கு உலகமே எதிர்த்தாலும் சரி, இவா தான் என் பொண்டாட்டிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. உலகமே எனக்கு என்ன பண்ணாலும் சரி, தனிக்கலை என் பொண்டாட்டி. இவளை எவளுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இவா என் உசுர்ல கலந்தவா. இன்னொருத்தி என் நிழல கூட நெருங்க முடியாது.
புரியுதா? போங்க, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
என்ன பண்ணணும்னு எங்களுக்கும் தெரியும்.
அப்ப என் நிலைமை?
உன்னை நாய் மாதிரி வளர்த்துட்டு இருக்கானுங்கல்ல, அவனுக்கிட்ட கேளு, அவனுக்கு உனக்கு எதிர்காலத்தை காட்டுவானுங்க.
இல்ல, எனக்கு என் கிங் சத்தா தான் வேணும். அவர்தான் என் புருஷன், அவர் தான் எனக்கு வேணும்.
சரி, இங்க சட்டம் கிட்ட பாக்கணும் சொன்னீங்களா, போய் பாருங்க. வாடி நம்ம போலாம்.
அப்படிலாம் போக முடியாது தம்பி. இந்த புள்ள ரூம்ல இருந்திருக்கீங்க, அதுக்கான ஆதாரமும் எங்க கிட்ட இருக்குது.
ஆதாரத்தை போஸ்ட் அடிச்சு ஒட்டு. இதுக்கெல்லாம் ஆசுறவங்க நாங்க கிடையாது. போடி.
என்ன தம்பி வார்த்தை விடுறீங்க?
அதான் ரூம்ல இந்த போஸ்ட் அடிச்சு ஒட்ட போறீங்களா, ஒட்டுங்க. அதையும் தம்பியோட வீரம் நினைச்சுக்கிட்டு போ, போஸ்ட் அடிச்சு ஒட்டு. இப்படி எல்லாம் பேசுனா இவனுங்க வேலைக்கு ஆக மாட்டானுங்க.
உனக்கு எதுக்கு போட்டு வளர்த்துருக்கோம்?
நான் இப்பவே சாக போறேன், நான் இப்பவே சாக போறேன். என் சாவுக்கு இந்த இசைதான் காரணம். அநியாயமா என் புருஷனை என்கிட்ட இருந்து தட்டி பறிச்சுட்டான்.
ஏய், நான் என்ன உன் வாழ்க்கையில வந்தேன், நீ ஏன் என் வாழ்க்கையில இப்படி வர? என் புருஷனை என்கிட்ட கொடுத்துரு. யாருக்காகவும் என் புருஷனை விட்டு கொடுக்க முடியாது. நீ செத்துருவ வச்சிருவேன்னு சொன்னா நான் பயந்துருவேன் நினைச்சியா? உன் பேச்சுக்காக என் உசுரை நான் விட்டு கொடுக்க சொல்றியா? இல்ல, அவர் என் உசுரு, என் புருஷன். நான் இல்லாத ஒரு நொடி அவரால வாழ முடியாது. அப்பேற்பட்டவரை உன்கிட்ட விட்டு கொடுக்க சொல்றேன். பரவாயில்ல, வாழ்ந்தா ஒன்னா வாழ்வோம், செத்தாலும் ஒன்னா சாவோம். வாழ்வோ சாவோம், எங்களை பிரிக்க முடியாது.
அப்படி சொல்லிடு என் பொண்டாட்டி.
சரி தம்பி, நீங்க ரொம்ப பிடிவாதமா இருக்கீங்க. சட்டப்படி இந்த புள்ளைய டைவர்ஸ் பண்ணிட்டு அவ கூடயே வாழ்ந்துட்டு போங்க.
மாணிக்கம், அந்த கர்நாடகத்துல இருந்ததுல கொஞ்சம் எடு. மாமியார் மண்டியை போலந்த மருமகன் பேப்பர்ல வரட்டும்.
இங்க பாருங்க தம்பி, எங்க வீட்டு பொண்ணுகிட்ட நீங்க பேசவே கூடாது. இது வரைக்கும் பேசுறத மறந்துருங்க.
அவ கொடுத்தா என் தம்பி வாழ்வான்.
இங்க பாருங்க தம்பி, அவ வாயாலே உங்களை பிடிக்கலன்னு சொன்னா என் வீட்டு பிள்ளை தொந்தரவுலாம் பண்ண மாட்டீங்களே. இங்க பாருங்க தம்பி, உங்க குடும்பத்தை மாதிரி நாங்க ரவுடி குடும்பம்லாம் இல்ல, நாங்க சாதாரண குடும்பம். என் பொண்ணை விட்டுருங்க. உங்க மாதிரி ரவுடி குடும்பத்துல என் பொண்ணை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்ல. நீங்க எங்க வீட்டு பொண்ணை மறந்துருங்க. அது என் வீட்டு பொண்ணை உங்ககிட்ட வந்து சொல்லிடுவா. ஆ?
சரி, அவளா சொன்னா பாத்துக்கலாம். ரேச்சல கூப்பிடுங்கடா.
அவளா சொன்னதுக்கு அப்புறம் என் பொண்ணு பின்னாடி நீங்க சுத்த மாட்டீங்களே.
வாக்கு கொடுத்தா பின்வாங்குற புத்தி எங்களுக்கு கிடையாது. ஆனா ரேச்சல தான் என் வீட்டு மருமகா. அத நாங்க வாக்கு கொடுத்திருக்கோம்.
ஆனா இப்போ அவ வந்து உங்களை பிடிக்கலன்னு சொன்னா?
அத அவ சொல்லட்டும், பார்க்கலாம்.
டேய், ரேச்சல வர சொல்லுங்கடா.
அவ மட்டும் இங்க வந்தா அவ காலை துண்ட தரிச்சிருவேன்.